லா இலாஹ இல்லல்லாஹ்வில் பிறந்து, லா இலாஹ இல்லல்லாஹ்வில் வாழ்ந்து, லா இலாஹ இல்லல்லாஹ்வில் மொழியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்றால், நம்மை விரும்பி தேர்ந்தெடுத்தவன் யார்? விரும்பி தேர்ந்தெடுத்தவன் யார்? அல்லாஹ். இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த் வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. அல்லாஹ் நாடியவர்களுக்குத்தான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் நாடியவர்களுக்குத்தான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் தான் இந்த உலகத்தின் வெற்றி. லா இலாஹ இல்லல்லாஹ் தான் மரணத்தின் வெற்றி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கால ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தഖலல் ஜன்னஹ். யாருடைய இறுதி வார்த்தையாக உலகத்திலிருந்து அவர் பிரியும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அமையுமோ அவர் எங்கே நுழைவார்? சொர்க்கம் நுழைவார். சுப்ஹானல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நாம் குர்ஆன் ஓதிய நன்மை கியாமத்து நாள் வரைக்கும் அழியாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் குர்ஆன் ஓதிய பிறகு இந்த துஆவை ஓதுங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் குர்ஆன் ஓதிய பிறகு இந்த துஆவை ஓதுகிறீர்களே என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், ஆம், நாம் குர்ஆன் ஓதிய பிறகு சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக், இந்த துஆவை நாம் ஓதினால் கியாமத் நாள் வரைக்கும் அந்த நன்மை அழியாமல் அல்லாஹ் பாதுகாத்து விடுகின்றான். அல்லாஹு அக்பர். சிலர் குர்ஆன் ஓதி முடித்த பிறகு அதை முத்தம் கொடுப்பதும் அதை நெஞ்சில் வைத்துக் கொள்வதும் நெஞ்சில் ஊதிக்கொள்வதும் இது போன்று செய்கிறோம். இது போன்றெல்லாம் செய்யாமல் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த துஆவை நாமும் ஓதி மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அந்த நன்மையை நாமும் அடைந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆனால் ஒன்றை மறந்து விடாதீர்கள், அதுதான் நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பயத்திற்கும் மருந்து. வலா தனியா ஃபீ திக்ரி, என் நினைவிலிருந்து விலகி விடாதீர்கள் ஒரு காலம். என்னை பயப்படுங்கள், இந்த உலகமெல்லாம் உங்களை பயப்படும். என்னை பயப்படாமல் உலக காரியங்களையும் வஸ்துக்களையும் எதிர்காலத்தையும் நஷ்டங்களையும் இழப்புகளையும் பயந்து கொண்டிருந்தால், என்னை மறந்து விட்டால் உங்களுடைய வாழ்வு முழுக்க இருளாலேயே சூடப்படும். இறைவனை பயப்படுபவர்களுக்கு எல்லா வழிகளும் எளிதாகும், இறைவனை மறப்பவர்களுக்கு எல்லா வழிகளும் இறுக்கமாகும்.
ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நானும் அதில் குறைவுபடுறேன், அல்லாஹ் என்னை மன்னிக்கணும், இது மூலியமா அல்லாஹ் என்னை சீர்திருத்தணும். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது உங்க தாய் தந்தைகிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க. அவங்க உயிரோடு இல்லையா, அவங்க நண்பர்கள் இருந்தாங்கன்னா ஃபோன் பண்ணி பேசுங்க. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். அது மூலியமா உங்களுடைய நிலைமையை ஒரு தாய் தந்தை புரிந்து உங்களுக்காக கையேந்திட்டாங்கன்னா அல்லாஹ்விடத்துல அந்த துவா மறுக்கப்படவே செய்யாது. ஒரு தாய் கேட்கக்கூடிய அந்த இஹ்லாஸான துஆ மாதிரி இந்த உலகத்துல யாரும் உங்களுக்காக துவா செய்ய மாட்டாங்க.
அந்த உறவை கையில வச்சுக்கிட்டீங்கன்னா அல்லாஹ் உங்களோட இருப்பான். அந்த உறவை விட்டுட்டீங்கன்னா அல்லாஹ் உங்களோட ஒருபோதும். குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றா, வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி யுரீதுன வஜ்ஹஹு. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சொல்லும்போது, காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அல்லாஹ்வுடைய முகத்தை நாட இருக்கக்கூடிய மக்களோட உங்களை நீங்க ஆக்கிக் கொள்ளுங்க நபியே. அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு தொலைந்து உலகத்துடைய மனோ இச்சைகள்ல, உலக ஆசைகள்ல, உலகத்துடைய இன்பங்கள் இருக்கக்கூடியவனோட, அது வீணான காரியத்தில் இருக்கக்கூடியவனோட உங்களை நட்பாக்கி கொள்ளாதீங்க. அது உங்களுக்கு எதையும் பிரயோஜனம் அளிக்காது. ஒரு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் ரெண்டு நண்பர்களை பக்கத்திலே வச்சிருப்பான். அதான் உண்மையான நட்பும் கூட. ஒன்று, அந்த நண்பன் நல்ல நண்பனுக்குங்கிற அடையாளம் முதலாவது அவன் அவனுக்கு அவனுக்கு இருக்கக்கூடிய நலவுகள் அவன் சொல்றதை விட அவன் தப்பு செஞ்சா சொல்லி காட்டுவான். நீ தப்பு செய்யற திருத்திக்கோன்னு சொல்லுவான். உங்களை ஒருத்தர் புகழ்ந்துகிட்டே இருக்கிறான்னா அவன் உண்மையான நண்பன் இல்லை. உங்க தவற சொல்றவன் மட்டும்தான் உங்களுடைய உண்மையான நண்பன். அவனை நீங்க பக்கத்துல வச்சுக்கோங்க. அதான் உங்க வாழ்க்கைக்கு அடுத்த உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். என்ன பண்ணாலும் நல்லதாண்டா பண்ற, நல்லதாண்டா பண்ற மச்சான், நீ நீ உன்ன மாதிரி இருக்குமா, நீ தாண்டா, உன்னை தவிர யாரான்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான்ல, அவன் உங்க நல்ல நண்பன் இல்ல. தப்பு செய்யும் போது தப்பான பாதையில போற, இது தப்பு, இதை விடு அப்படின்னு சொல்லுவான்ல, அவனை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ரெண்டாவது, இன்பமான நேரத்துல எல்லாமே இருக்கும்போது உங்களோட இருக்கிறவனை விட நீங்க நஷ்டத்திலையும் கஷ்டத்திலையும் பிரச்சனைகள்லையும் இருளையும் இருக்கும்போது நான் இருக்க வா, உன் காரியத்தை நான் லேசாக்குற வான்னு சொல்லி உங்களுக்கு கரம் கொடுக்குறான்ல, அந்த நண்பனை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது ரொம்ப கஷ்டம். அல்லாட்ட கேளுங்க, ரப்புட்ட கேளுங்க, அல்லாஹ் இப்படி ஒரு நண்பனை கொடிய அல்லான்னு சொல்லி.
மனிதனை இறைவன் சோதிக்கக்கூடிய சோதனைகளில் மிக முக்கியமான அடிப்படை சோதனை பயத்தை கொண்டு ஒரு மனிதனை சோதிப்பது. நஷ்டம் ஏற்படும் போதோ, இழப்புகள் ஏற்படும் போதோ, தோல்விகள் ஏற்படும் போதோ முதலாவது அவனுடைய உள்ளத்தில் வருவது பயம். அந்த பயத்தை எதிர்கொள்ள முடியாமல் தான் அவன் பாவங்களை நோக்கி சென்று ஏதாவது ஒரு வழியில் தப்பிக்க வேண்டும் என்று முயன்று அவன் தன்னை நஷ்டத்தில் ஆட்படுத்திக் கொள்கிறான். மீண்டும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷைத்தான் மூன்று வழிகளில் இறை நம்பிக்கை கொண்டவனை பயமுறுத்துவான். இறை மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளும் போது வந்து சொல்லுவான், உன் தந்தையின் மார்க்கத்தை விட்டு முன்னோர்களின் வழியை விட்டு செல்கிறாய் என்று பயமுறுத்துவான். இறைவனுடைய வழியில் இறைவனை வணங்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஊரை நோக்கி ஹிஜ்ரத்தை மேற்கொள்ளும் போது வந்து சொல்லுவான், உன் ஊரை விட்டு செல்வத்தை விட்டு பிரிந்து செல்கிறாயா என்று பயமுறுத்துவான். மூன்றாவது, இறை வழியில் போராடச் செல்லும் போது வந்து சொல்லுவான், இதில் உயிரிழப்புகள் ஏற்படும், உன் மனைவியை பிரியக்கூடிய நிலை ஏற்படும் என்று பயமுறுத்துவான். இந்த மூன்று பயத்தையும் உடைத்தெறிந்து யார் இறைவழியில் போராடி மரணிக்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தை இறைவன் கட்டாயமாக்குகிறான் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சோதனைகளின் போது, கஷ்டங்களின் போது, இருள்களின் போது ஏற்படக்கூடிய பயம்தான் ஒரு மனிதனை நிலை தடுமாறச் செய்கிறது. மூசாவின் தாய் பயந்தார்கள். ஃபிர்அவுன் உடைய கரத்தில் இந்த ஆண் இருளில் உட்காராதே, சோகம் வந்துவிட்டால், தனிமையில் உட்கார்ந்து கலங்கிக் கொண்டிருக்காதே, பிரிவு வந்துவிட்டால், ஒன்றை இழந்து விட்டால் துவண்டு விடாதே, கிளம்பி செல், அடுத்தடுத்த வாழ்க்கை உனக்கு எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அதிசயங்கள் ஏராளம்.
உட்கார்ந்து கொண்டால் கிடைத்து விடாது மானிடா, கிளம்பிச் செல். இறைவன் உன்னை சிறந்த வாழ்க்கையில் வாழ வைப்பான். ஒரு இறை நம்பிக்கை கொண்டவன் எதிர்காலத்தை பற்றி எந்த பயமும் கொள்ளாமல், கடந்த காலத்தை பற்றிய எந்த கவலையும் கொள்ளாமல், இன்றைய நாளை முறையாக பயன்படுத்தி எதிர்காலத்திற்காக தன்னுடைய வாழ்வை செதுக்குவான். என்ன நடந்தாலும் எது ஆனாலும் என் இறைவனின் நாட்டத்தின்படிதான் நடக்கும் என்ற நம்பிக்கையில், அது இறைவன் நாடியதை நான் பெறும் வரை எனக்கு மரணம் வராது என்ற நம்பிக்கையில், அவனுக்கு இறைவன் அமைத்த நேர்த்தியான நேர்மையான அந்த விதியின் மீது நம்பிக்கை கொண்டு அப்படிப்பட்ட இறை நம்பிக்கையாளர்களாக நாம் மாறினால் நம்முடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் நம்மை விட்டு மறையும். இறைவன் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தரட்டும்.
உலகத்தில் நமக்கு வரக்கூடிய சோதனைகளை எல்லாம் பெரிய சோதனைகளாக எண்ணி கவலையடைந்து கொண்டிருக்கிறோமே, முஹம்மது ரசூலுடைய சோதனையை உணர்ந்து பார்த்தீர்களா? பிறக்கும் பொழுதே தந்தை கிடையாது. பிறந்த சில ஆண்டுகளில் தாயுடைய மரணம், யாருடைய வளர்ப்பில் வந்தார்களோ அந்த அபூ தாலிபும் மரணம், யாரை தன்னுடைய உலக வாழ்வில் அதிகமாக நேசித்தார்களோ ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மரணம், பிறக்கின்ற ஆண் குழந்தைகள் எல்லாம் மரணம், பெண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் சிலரும் மரணம். சுப்ஹானல்லாஹ். வாழ்கின்ற வாழ்க்கையில் தன்னுடைய உறவுகள், தான் நேசித்த எத்துணை உறவுகளுடைய இழப்புகள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வில். ஆனால் இந்த கஷ்டங்களும் துயரங்களும் முஹம்மது ரசூலுடைய வாழ்வில் ஒரு சிறிய இடத்திலாவது பிரதிபலித்திருக்கிறதா? அதுதான் ஒரு சமூகத்தை வழிநடத்தக்கூடிய தலைவருடைய தலைமை பண்பு.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகிய நிகழ்வை சொன்னார்கள். ஒரு மனிதன் இறக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து சொன்னான், நான் அதிகமாக பாவம் செய்திருக்கிறேன், அல்லாஹ் என்னை மறுபடியும் எழுப்பி தண்டித்தால் என்னால் தாங்க முடியாது, அதனால் நான் இறந்ததற்கு பிறகு என்னை எரித்து பாதியை காற்றிலே கலந்து விடுங்கள், பாதியை கடலிலே கலந்து விடுங்கள் என்று. அதுபோல் பிள்ளைகள் அவர் இறந்ததற்கு பிறகு அவர் சாம்பலை பாதியை காற்றிலே கலந்தார்கள், பாதியை கடலிலே கலந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை ஒன்று கூட்டினான். அல்லாஹ் அவனை பார்த்து கேட்டான், ஏன் செய்தாய் இதை என்று. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? யா அல்லாஹ், இவ்வளவு பெரிய பாவம் செய்திருக்கிறேன், இவ்வளவு பெரிய குற்றம் செய்திருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லவில்லை. யா அல்லாஹ், உன் பயம் என்று சொன்னான். மகாஃபத்துக யா ரப், உன் பயம் யா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், உன் பாவத்தை நான் மன்னித்து விட்டேன் என்று. அவன் செய்தது பெரிய குற்றம். இன்னும் சொல்ல போனால் அவன் மறுபடியும் அவனுக்கு அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்புவான் என்பதை மறுக்கிறான். அதனால்தான் எரித்து சாம்பலாக்க சொன்னான். ஆனால் அவன் அறியாமையில், பயத்தில், அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவான் என்ற நினைவில் ஏதோ ஒரு காரியத்தை அவன் தெரியாமல் செய்து விட்டான். அவன் சொன்ன வார்த்தை அல்லாஹ்விற்கு பிடித்தது. யா அல்லாஹ், உன் பயம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் செய்த பாவத்தை கணக்கிடாமல் அதை மன்னித்தான். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீர்கள். அல்லாஹ்விற்கு முன்னால் பாவம் செய்து விட்டேன் என்ற உணர்வு பாவத்திற்கு பிறகு வந்துவிட்டால் அதை நினைத்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினால் என்ன பாவமாக இருந்தாலும். ஜம்ஜம் எங்கு மட்டும்தான் கிடைக்கும்? மக்கால தான். மதீனால ஜம்ஜம் கிடையாது. அங்கிருந்து வர்றதா இங்க உள்ள ஜம்ஜம். மக்காவில் ஜம்ஜம் யாரின் மூலமாக வந்தது?
யாருடைய பாதத்திலிருந்து? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இந்த ஜம்ஜம் மறுமை வரை வற்றாமல் பூமியில் உதயமாகிக் கொண்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ஜம்ஜமில் நோய்க்கு நிவாரணை உண்டு, இந்த ஜம்ஜமில் வயிற்று பசிக்கு பசியை இது ஆற்றும். யார் எதை நினைத்து இந்த ஜம்ஜமை குடிக்கிறார்களோ அது அவர்களுக்கு நிறைவேறும். ஒரு எதை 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 நினைத்து குடித்தாலும் சரி அது அவர்களுக்கு நிறைவேறும். நம்ம எதை நினைச்சுதான் குடிப்போம் ஜம்ஜம? எல்லாம் காசு வேணும் ஜம்ஜம் குடிப்போம், அல்லது நல்ல பொண்ணு கிடைக்கணும்னு சொல்லி நம்ம வாலிபர்களா ஜம்ஜம் குடிப்பாங்க. இப்படி பல பேர் ஒவ்வொரு காரணத்துக்காக ஜம்ஜம் குடிப்பாங்க. ஆனா மார்க்க அறிஞர்கள், எமக்கு முன்னால் சென்ற முன்னோர்கள் ஜம்ஜமை குடித்ததற்கு காரணம் மறுமை வெற்றிக்காக. யா அல்லாஹ், இங்கு இந்த ஜம்ஜம் நீரை கொண்டு என்னுடைய தாகத்தை தணிக்கிறாய், நாளை மறுமையில் எனக்கு தாகத்தை ஏற்படுத்தி விடாதே. அந்த நரக வேதனை இருக்கும் போது, ஒரு மைல் தூரத்திலே சொர்க்கம் நரகம் இழுத்து கொண்டு வரப்பட்டிருக்கும் போது, ஒரு மைல் தூரம் சூரியன் இருக்கும் போது, நரகம் இழுத்து கொண்டு வரப்பட்டிருக்கும் போது, யா அல்லாஹ் என்ன செய்து விடாதே, தாகத்தை ஏற்படுத்தி விடாதே என்று ஜம்ஜமை குடிக்கும் போது துஆ செய்வார்கள். மறுமைக்காக அதிகமான பிரார்த்தனைகளை ஜம்ஜம் குடிப்பதற்கு முன்னால் கேட்க வேண்டும். அது எமக்கு அதை நிறைவேற்றி தரும்.
ஊட்டியில, இந்த மேட்டுப்பாளையத்துல, இந்த கீழக்கரையில, இந்த காயல்பட்டினத்துல, இந்த அதிராம்பட்டினத்துல இங்கேதான் போதை கொடுக்கிறது என்ன பிரமதத்தார்களா? பிரமதத்தார்களா? அங்கெல்லாம் போதையை யூஸ் பண்ணி அந்த பீச் ஓரத்திலையும் ரோட்டோரத்திலையும் படுத்து கிடக்கிற வாலிபர்கள் எல்லாம் என்ன, அவங்க எல்லாம் அல்லாஹ்வை மறுத்து வாழக்கூடிய சமூகமா? யார் இவர்கள்? யார் இவர்கள்? இன்ஸ்டாகிராமிலும் சோசியல் மீடியாக்களிலும் சமூகத்துடைய புரட்சி செய்பவர்கள். ஆனால் இரவில் பார்களில், பப்புகளில், போதை வஸ்துக்களில், கஞ்சாக்களில், எத்துணை பப்புகளை, கஞ்சாக்களை விற்க விற்கக்கூடிய இடங்களை, கஞ்சாக்கள் அனுமதிக்கப்படக்கூடிய பப்புகளை நடத்துபவர்கள் முஸ்லிம்கள். இதை எதிர்த்து இதை எதிர்த்து எப்போது போராடப் போகிறீர்கள் இயக்கங்களே? இதிலிருந்து சமூகத்தை எப்போது பாதுகாப்பதற்கு உங்களுடைய உயிர்களை அர்ப்பணிக்கப் போகிறோம் என்று சொல்லப் போகிறீர்கள்? என் எதிர் என் எதிர்கால சமூகம் போதையிலும் அந்நியத்திலும் அசிங்கத்திலும் ஆபாசத்திலும் அசிங்கமான காட்சிகளிலும் இசைகளிலும் சினிமாக்களிலும் மூழ்கி நாசமாகிக் கொண்டிருக்கிறது. இதை குறித்த கவலை இல்லாமல், இதை குறித்த விழிப்புணர்வு இல்லாமல், இந்த பாவங்களிலிருந்து சமூகத்தை தடுப்பதற்குரிய அறிஞர்களையும் தலைவர்களையும் உருவாக்காமல் எந்த சமூகத்தை வெற்றி பெறச் செய்ய போகிறோம்?
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் அல்லாஹுவின் சந்திப்பை விரும்புகிறார்களோ, அல்லாஹுவை சந்திப்பதை விரும்புகிறார்களோ, அல்லாஹ் அவர்களின் சந்திப்பை விரும்புகிறான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் சந்திப்பை ஒருவன் விரும்புகிறான் என்பதற்குரிய அடையாளம் நான் ரப்பை பார்க்கப் போகிறேன் என்பது என்ற வார்த்தை மட்டுமல்ல, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய காரியங்களை உள்ளத்திலும் செயலிலும் சொல்லிலும் சுமந்து ரப்பை சந்திப்பதற்காக தன்னை இந்த உலக வாழ்வில் யார் தயார்படுத்தி வைத்திருக்கிறார்களோ அவர்களை சந்திப்பதற்கு அல்லாஹ் விரும்புகிறான், அல்லாஹ் நேசிக்கிறான். அவர்களின் சந்திப்பை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தர.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக மக்களுக்கு ஒரு அடிப்படையை சொன்னார்கள். நிம்மதியோடு வாழ்வதற்கு கோடிகளை வைத்திருப்பவர்களும் இன்று நிம்மதியோடு இல்லை, கோடிகளை தேடிச் செல்பவர்களும் நிம்மதியோடு இல்லை. நிம்மதியுடைய வாழ்வை வாழ்பவர்கள் அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதை கொண்டு திருப்தி அடைந்த உள்ளத்தோடு வாழ்பவர்கள் மட்டுமே. இந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆதமுடைய மகனுக்கு ஒரு ஓடை தங்கம் கிடைத்தாலும் இரண்டாவது ஓடை வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவான். இரண்டாவது ஓடை கிடைத்தால் மூன்றாவது ஓடை தங்கம் வேண்டும் என்று ஆசைப்படுவான். அவனுடைய அந்த பேராசையை மண்ணை தவிர, மரணத்தை தவிர எதுவும் தடுத்து நிறுத்த முடியாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால்தான் அல்லாஹ்வின் அருட்கொடையை புரிந்து கொள்வதற்கு ஒரு நியதியை சொன்னார்கள் தூதர், உங்களுக்கு மேலுள்ளவர்களை பார்க்காதீர்கள், உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை பாருங்கள், அப்போதுதான் அல்லாஹ்வின் அருட்கொடையை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.